அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பார்க்கும்போது விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. விநாயகர் சதுர்த்தியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக இந்த விநாயகர் சதுர்த்தி அமையப்பெறுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். சில மாற்றங்களையும் உருவாக்கலாம். சிலருக்கு திருப்புமுனையாகவும் அமை அமையலாம். சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். சிலருக்கு துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கலாம். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அனைத்து விஷயத்துலேயுமே உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு இரண்டுமே கலந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலேயுமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கும், அதுக்கப்புறம் வெற்றி அடையும். சில விஷயங்கள் காலதாமதமும் ஆகலாம், இருந்தாலும் உங்களுக்கு அது கிடைக்க அதிக வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அனைத்து சூழ்நிலைகள்லையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து எளிதாக நீங்கள் தவ எளிதாக தப்பிக்க முடியும். எளிதாக அந்த பிரச்சனைகளை தவிர்த்து நன்மைகளை அதிகம் பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. எந்த ஒரு விஷயத்துலேயுமே தீர ஆலோசித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படும். இருப்பினும் சின்ன சின்ன இடையூறு காலதாமதம் உருவாக தான் செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் உங்களுக்கு அமையப்பெறலாம்.
அதே மாதிரி உங்களுடைய பணியிட சூழல் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் சாதகமாக அமைய பெற்றாலும் சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு பல வகைகளில் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி மேல் அதிகாரிகளும் சில குழப்பத்திற்கு ஆளாகி தேவையில்லாத விவாதத்திலையும் ஈடுபடலாம். இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயமாக இருந்தாலும் தீர ஆலோசித்து முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பச்சூழல் அப்படின்னு வரும் பொழுது குடும்பத்தில் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அனைத்து விஷயத்துலேயுமே கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகள் அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தாரில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிக அளவில் ஈடுபடுவீங்க. தான தர்மங்கள்லையும் பங்கேற்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உங்களுக்கும் இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வுகள், விளையாட்டுக்களில் எச்சரிக்கையாக இருங்க. சக மாணவர்களிடத்தில் உங்களுடைய எந்தவித கைடுகளையும் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த காலம் ஒட்டுமொத்தமாக கலவையான பலன்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கை உணர்வும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணியிடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக விரும்பிய இடமாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடத்தில் வந்து வேலை சுமை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடந்த காலம் கடந்த கடந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை சுமை அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா வேலை சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இது ரொம்ப பேர்டன் அதிகமான ஒரு தலைவலி, டென்ஷன், கோபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து வேலை சுமை இருந்திருக்கலாம். வேலை ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ இல்லை தொலைதூர பயணங்களையோ மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த வெளி வெளியூர் பயணங்கள், இந்த திடீர் பயணங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். உடல் அசதி, உடல் சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான பல தொந்தரவுகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் வந்து உங்களுக்கு வேலை சுமை குறைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேலை ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் வந்து பல வகைகளில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. க தகுந்த நேரத்திற்கு வந்து உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஆரம்பம் சாதகமாக இருந்தாலும் பிற்பகுதி ஒரு கலவையான பலன்கள் தருகிறது. அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம என்ன இப்போ செலவுகள் செலவுகள் விஷயம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மருத்துவ செலவு ஏற்படலாம், வீண் விரய செலவு ஏற்படலாம். இல்லை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளலாம். இப்படி வந்து அனைத்து வித தகவல் அனைத்து வித விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்கணும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயமா பேசுகிறீங்க, பழகுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தொழில்லையோ இல்லை ஆன்லைன் வர்த்தகத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். ஒரு சிறிய தொகையை மட்டும் நீங்கள் முதலீடாக பண்ணுங்கள். அதில் என்ன வருகிறது அப்படிங்கிறத தெரிந்து ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதுக்கப்புறமா பெரிய தொகையை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஒரு சிறிய தொகையை மட்டும் முதலீடு பண்ணுங்கள். பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே அதே மாதிரி வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடுதல் பலன்கள் கிடைக்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் இருக்கிறது நன்மை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தருங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பெண்களுக்கு மற்றவர்கள் உதவியுடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்கள் தரும். சிக்கனத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். அரசியல்வாதிகளுக்கு காரியங்களை திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.